இரு விழிகள் கொடுக்கும் நல்ல பார்வை, என் மொழிகள் காட்டும் நல்ல பாதை. என் மொழிகள். முள்குத்தியதற்கே மூச்சு முட்டி செத்தவனும் உண்டு, பாம்பு கடித்ததற்கே பச்சிலை சாப்பிடாமலே பிழைத்தவனும் உண்டு. நெஞ்சிலே இருக்க வேண்டும் திடம், இருந்துவிட்டால் புரளமாட்டாய் தடம். கற்பூரத்தை கூட மூடி வைத்தால்தான் காற்றிலே கரையாமல் இருக்கிறது. கலங்காமல் மனதை கூட தேற்றி வைத்தால்தான் வாழ்க்கையிலே கரையேற கூட முடிகிறது. மங்கிய வெளிச்சத்தில் படித்தால் கண்ணுக்கு நல்லதல்ல, பொங்கிய கண்ணீரை துடைக்காமல் இருந்தால் மனதுக்கு நல்லதல்ல. காய்ந்தால் கூட வாழைத்தண்டு விறகாவதில்லை, கஷ்டம் வந்தால் கூட வலிமையுள்ளோர் மனம் கலங்குவதில்லை. ஈரத்தன்மை இருப்பதால் அது எரிவதில்லை, நெஞ்சில் உரம் இருப்பதால் இவர்கள் கலங்குவதில்லை. வானத்தில் இருந்து விழும் மழைதான் மண்ணில் இருக்கும் பயிரை வாழ வைக்கிறது. வாழ்க்கையிலே வழுக்கி விழுந்து விட்டோம், எழுந்திருக்கவே முடியாது என்று எண்ணி விடாதே. விழுந்தால் கூட வேரூன்றலாம், வேதனைப்படாதே. புழுதி படிந்தால் பூவின் நிறத்தை குறைத்துவிடும், புகைப்பிடித்தால் உடல் நலத்தை கெடுத்துவிடும். பச்சையாக இருக்கின்ற அத்தனை இலைகளும் மருத்துவத்துக்கு பயன்படும் பச்சிலைகள் அல்ல. பாறாங்கலிலிருந்து எடுக்கப்படும் அத்தனை கற்களும் சிற்பிகளால் செதுக்கப்படும் சிலைகள் அல்ல. படித்தவர்கள் அத்தனை பேருமே பாமரர்களால் போற்றப்படும் மேதைகள் அல்ல. லாடம் கட்டினால்தான் வண்டி மாடு கூட வேகமாய் ஓடுகிறது. லாபம் கிட்டினால்தான் வியாபாரம் கூட விறுவிறுப்பாய் நடக்கிறது. தேடி வருபவர்களை மதிப்பதே மனிதனின் கடமை. தேடி வராதவர்களை பற்றி நினைப்பதே மடமை.
மாலை ஒன்றை போட்டுக்கொண்டால் அதில் வீசுவது வாடை, பாலை திறந்து வைத்தால் அதில் விழுவது ஆடை, நூலை கூட நெய்தால்தான் அது ஆகிறது ஆடை. காலை நீ உன்னையே புரிந்து கொண்டால்தான் ஆக மாட்டாய் சோடை. உலகம் உருண்டை என்று சொன்னவனையே தட்டை என்று சொல்லி தட்டி வைத்தது இந்த உலகம். சந்தர்ப்பம் கிடைத்தால் சந்தன கட்டையை கூட சாக்கடை என்று சொல்லி சதி செய்யும். ஆக தட்டி விடுவது சுற்றி இருப்போர் வேலை, தடம் புரளாமல் பார்த்துக்கொள் உன் காலை. தட்டி என்று வந்துவிட்டால் உடைத்து விடுவதே உடல்நலத்துக்கு நல்லது. வட்டிக்கென்று வாங்கிவிட்டால் அடைத்து விடுவதே வாழ்க்கைக்கு நல்லது. சம்மட்டியால் அடிக்கிற விதத்தில் அடித்தால்தான் இரும்பு கூட வளைகிறது. சம்மந்தியோடு பழகுகின்ற விதத்தில் பழகினால்தான் இரு வீட்டார் உறவு கூட நிலைக்கிறது. விருந்துக்கு பரிமாறப்படும் இலை பச்சை இலை, அதில் உண்டு முடித்து விட்டால் ஆகிவிடும் எச்சில் இலை. திருமணத்துக்கு முன்னே பெண்ணே உன் இலை பச்சை இலை, தப்பி தவறி கூட ஆகக்கூடாது எச்சில் இலை. மல்லிகை பூத்தால் மங்கையர் வைத்துக் கொள்வார்கள் கூந்தலிலே, மறுநாள் காய்ந்து விட்டால் எரிந்து விடுவார்கள் குப்பையிலே. மனிதன் ஜெயித்தால்தான் கழுத்திலே போடுவார்கள் பூமாலை, மாறி தோற்றுவிட்டால் போட்டு மிதிப்பார்கள் செருப்பாலே. இதுதான்டா பூமி, தெரிந்து நடந்துக்கடா சாமி.